பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 84, இறை வார்த்தைகள் 11 மற்றும் 12. ஏனெனில் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கதிரவனும் கேடயமுமாய் இருக்கின்றார். ஆண்டவர் அருளையும் மேன்மையையும் அளிப்பார். மாசற்றவர்களாய் நடப்பவர்களுக்கு நன்மையானவற்றை வழங்குவார். படைகளின் ஆண்டவரே, உம்மை நம்பும் மானிடர் நற்பேறு பெற்றோர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை தேடி வந்து உம்மை நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம் மீது பற்றுறுதி கொண்டு ஆண்டவரே, நீர் தரக்கூடிய அந்த அரவணைப்பில் பங்கு கொண்டு உமது பேர் அன்பை சுவைத்து பார்த்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் புத்துயிரோடும் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் உமது அடிச்சுவடுகளை பின்பற்றி என் ஆண்டவர் அருள் தரக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்து நல்லதையே செய்து நல்ல மனப்பக்குவத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அனுதினமும் எங்களுக்கு நீர் அளித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்கள் மீது இரக்கம் கொண்டு உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பதில் கொடுத்து ஆண்டவரே, துன்பத்தில் உம்மை தேடி வந்த பிள்ளைகள் எல்லாவற்றையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். தகப்பனே, இந்த நாளிலும் கூட உமது கிருபையினால் எங்களை நிரப்புவீராக, உமது பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவீராக. வாக்களித்த பரிசுத்த ஆவியானுடைய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. நற்பேறு பெற்ற பிள்ளைகளாய் வாழவும் என் ஆண்டவரை ஆராதித்து நடக்கக்கூடிய அன்பு மகனாக மகளாக இருக்கக்கூடிய வல்லமையும் பலத்தையும் நீர் எங்களுக்கு தருவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. படைகளின் ஆண்டவரே, உம்மை துதிக்கின்றோம். எங்களை பாதுகாத்து இம்மட்டும் வழி நடத்துகிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு ஒவ்வொரு நாளும் எங்களுடைய குரலுக்கு செவி சாய்க்கிறவரே, உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு கேடயமாகிய கடவுளே, எங்களை இந்த நாளில் கண் நோக்குவீராக. ஆண்டவரே, நீர் எங்களுடைய கூடாரத்தில் தங்குவதற்காக எங்களை தேடி வந்திருக்கின்றீர். ஆண்டவரே, உமது பாதத்தில் அமர்ந்து ஆண்டவரே உமது இல்லத்தில் வாயிற் காவலனாக இருக்க எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி.
ஆண்டவரே, இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, நான் உன்னை மேன்மையாக வைப்பேன், என்னுடைய அருளை உங்களுக்கு பொழிந்தருள்வேன், நீங்கள் மாசற்றவர்களாய் நடக்க வேண்டும், நன்மையானவற்றை செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்மீது நம்பிக்கை கொண்டு உம்மீது விசுவாசம் கொண்டு உம்மோடு இருக்க இந்த நிறைவான பாக்கியத்தை எங்களுக்கு நீர் தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இதோ உமது கல்வாரி சிலுவையை தேடி வந்து உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் பாவிகள், நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம். எங்களை சோதிக்க கூடியவன் ஒவ்வொரு நாளும் சோதிக்கக்கூடிய வேளையிலே என்ன செய்வது என்று அறியாமல் தெரியாமல் நாங்கள் நடந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் எங்கள் மீது சினம் கொள்ளக்கூடிய தெய்வம் அல்ல, எங்கள் மீது சீற்றம் கொள்ளக்கூடிய தெய்வம் அல்ல. ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை ஆய்ந்து அறிந்து பார்த்து எங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து வாழக்கூடிய நாட்களிலே எங்கள் மீது அருள் கூர்ந்து உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை மன்னித்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி ஒவ்வொரு நாளும் திடப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, திருப்பாடல்கள் 86வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, ஆண்டவரே எனக்கு செவி சாய்த்து பதில் அளியும், ஏனெனில் நான் எளியவன் வறியவன். ஆம் தகப்பனே, நான் எளியவனாக இருக்கின்றேன், வலியவனாக இல்லை ஆண்டவரே, வறியவனாக இருக்கின்றோம். எங்கள் மீது மனம் இறங்கும், நாங்கள் பலவீனமானவர்கள், உம்மை தேடாத நாட்கள் உண்டு, உம்மை நாடாத நாட்கள் உண்டு, உமது பிரசன்னத்தை உணராத நாட்கள் உண்டு. இவை அனைத்திற்கும் காரணம் நாங்கள் செய்த தீய செயல்களும் மற்றவர்களை தீமைக்கு நாங்கள் கையளித்த செயல்களுமாகவே இருக்கும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீர் எங்களை மேலும் உயர்த்துவதற்காக, எங்களை ஆசீர்வதிப்பதற்காக, நிறை வாழ்வை தருவதற்காக, வாக்களித்த வார்த்தைகளை நிறைவேற்றுவதற்காக எங்களை தேடி வந்திருக்கின்றீரே தகப்பனே. இந்த நேரத்திலும் ஆண்டவரே, யார் யாரெல்லாம் அதிகாலையிலே என்னோடு இணைந்து உமது திரு நாமத்தை போற்றி புகழ்ந்து என் ஆண்டவருடைய பெயருக்கு மகிமையை சேர்த்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் தகப்பனே. தாய்மார்களை ஆசீர்வதியும், தந்தைமார்களை ஆசீர்வதியும், பிள்ளை பேர் இல்லாமல் வாழ்கின்ற பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதியும், கடினமான இதயத்தோடு இருக்கிறவர்களுடைய கடினமான இதயத்தை எடுத்து மாற்றி கல்லான இதயத்தினால் ஆண்டவரே அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து விடாதபடி அவர்களுக்கு உமது மாசு மறுவற்ற அந்த இதயத்தை கொடுத்து வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
உம் மீது பற்றுறுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் உம் ஊழியர்களையும் நீர் ஒரு நாளும் கைவிடுவது இல்லை. ஏனென்றால் நீரே அவர்களுடைய கடவுளாய் இருக்கின்றீர், நீரே அவர்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். உம் மீது நம்பிக்கை வைத்துமை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்களை நீர் தொடுமையே அப்பா. ஆண்டவரே, திருப்பாடல்கள் 118வது அதிகாரம் 22வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்திற்கு மூலைக்கல் ஆயிற்று என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் புறக்கணிக்கப்பட்டு இருக்கின்றோம். குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களால் புறக்கணிக்கப்பட்டு இருக்கின்றோம், நண்பர்களால் புறக்கணிக்கப்பட்டு இருக்கின்றோம், உறவினர்களால் புறக்கணிக்கப்பட்டு இருக்கின்றோம், வேலை சென்ற இடத்தில் புறக்கணிக்கப்பட்டு இருக்கின்றோம், படிக்கக்கூடிய காலகட்டங்களிலே புறக்கணிக்கப்பட்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுடைய புறக்கணிப்பை நீர் அறிந்திருக்கின்றீர். நாங்களும் இந்த உலகத்தில் யாரையும் புறக்கணித்து விடாதபடி, நாங்கள் ஒதுக்கப்பட்டு விடாதபடி நீர் எங்களோடு கூட இருப்பதை ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்திடுவீராக. உமது ஒழுங்கு முறைகளை கற்றுக் கொடுப்பீராக. முழு மனதோடு உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உமது திருச்சட்டத்தை கடைபிடிக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவருமே பேறு பெற்றவர்கள் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் சமாதானம் இல்லாமல் தவிக்கிறார்களோ அவர்களுடைய சமாதானத்திற்காக ஜெபிக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை செலுத்தியிருக்கிறார்களோ அந்த விண்ணப்பங்களை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. அவருடைய கூக்குரலை கேட்பீராக, அவருடைய விண்ணப்பத்தை கேட்பீராக, அவர்களுடைய விண்ணப்பத்திற்கு பதில் கொடுப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் ஆசீர்வதித்து அவர்கள் மீது உமது முகத்தின் ஒளியை ஒளிர செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடு சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். விபத்தினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய் தந்தையரை இழந்து தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய, நான் தனிமையில் இருக்கின்றேன், நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றேன், எனக்கு ஆதரவு யாரும் இல்லை என்கின்ற ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் மீட்டருள்வீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கி மகிழ்ச்சியோடும் அக்களிப்போடும் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.